வணக்கம். சவுக்கு சங்கரை வந்து நீதிமன்ற காவலில் வர பதினேழாம் தேதி வரைக்கும் அடைச்சி வச்சுட்டாங்க. சிறையில், கோவை சிறையில் அடைச்சிட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து சைபர் கிரைம் போலீஸார் வந்து நீதிபதி முன் நீதிமன்றத்தில் வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அஞ்சு நாள் சவுக்கு சங்கர் வந்து போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பெண் காவலர்கள் குறித்து ரொம்ப அவதூறாக பேசினார் சவுக்கு சங்கர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இதை பெருமளவில் வந்து மக்களுமே ஆதரிக்கலை, அரசியல்வாதிகளும் பெருசாக ஆதரிக்கலை. சவுக்கு சங்கர் பேசினா பயங்கரமாக போல்டாக தைரியமாக பேசுவார்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க எல்லாருமே நினச்சாங்க. ஆனால் சவுக்கு சங்கர் வந்து ஒன் சைடாக வேலை பார்க்க ஆரம்பிச்சார். நடுநிலையாக அவர் பேசவே இல்லை. திமுக ஆளுந்தரப்பாக இருக்கிறனால திமுக எதுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. திமுக செய்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாத்தையுமே பேசுகிறாரு. அவரை கைது பண்ணி நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு போகும்போது கூட அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து, முத ஸ்டாலினும் ஸ்டாலின் குடும்பமும் சம்பாதிக்கிற ஒரு விஷயத்தை வந்து சவுக்கு மீடியா சொல்லுது அப்படிங்கிறனால சவுக்கு மீடியாவை மூடணும், அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் கஞ்சா வழக்கில் போட்டிருக்கிறாங்க அவர் மேலே. பெண் காவலர்கள் வந்து இழிவாக பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து போட்டிருக்கிறாங்க. பெண் காவலர்கள் வந்து அவங்களுக்குன்னு குடும்பம், குழந்தை, குட்டி, உறவினர்கள், சொந்தக்காரங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்க அங்கேயும் வேலை பார்த்துட்டு இங்கேயும் வந்து வேலை பார்த்துட்டு அவங்கள வந்து ஒரு அவதூறாக பேசுகிறோமே எப்படி அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர் மைண்டில் இல்லவே இல்லை. இதுதான் வந்து பெண் காவலர்களாக ஒரு வேலை பார்க்குற மகளிர் காவல் நிலைய போலீஸார்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்தினர் எல்லாம் சவுக்கு சங்கர் ஆதரித்தவங்க மனநிலை எல்லாமே மாறி போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீத மக்கள் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவு மனநிலையிலேருந்து மாறிட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. அவங்க மக்கள் மட்டுமே மாறலை, பெருசாக வந்து அரசியல்வாதிகளுமே பார்த்திங்கன்னா சீமான்லாம் சொல்லிட்டார், பெண் காவலரையும் உயரதிகாரியும் தொடர்புபடுத்தி பேசினது மிகப்பெரிய ஒரு தப்பு அப்படின்னு சொன்னார். கடந்த முறை வந்து சவுக்கு சங்கர் சிறைக்கு போனப்போ எப்படி வந்து கருத்து சுதந்திரத்தை வந்து பறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அது கூட தப்பு தான். ஏன்னா கடந்த முறை நீதிபதி வீட்டில் வேலை பார்க்குற விதவை பெண்களை பற்றி அவர் பேசின அந்த விஷயமே வந்து மிகப்பெரிய ஒரு தவறான விஷயந்தான். அப்படி தவறாக நம்ம பேசினாலும் நமக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா அவர் விடுதலை வெளியே வந்தோடனே, தம்பி எந்த தொகுதியில் தேர்தலில் நின்றாலும் நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், அவனுக்கு விவசாய சின்னத்தை நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினப்போ சீமான் வந்து இப்போ சின்னம் கிடைக்கலங்கிறப்போ பயங்கரமாக பேசினார். என்கிட்ட நாடு சிக்கிச்சு சின்னம் போச்சு அப்படின்னு அவர் ஒரு மாதிரி சிரித்தார். இந்த சிரிப்பெல்லாம் வந்து ஏற்கனவே அவர் ஆதரித்த நாம் தமிழர் கட்சியினர் வந்து இனிமேல் அவர் ஆதரிக்க கூடாதியா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு போயிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாத்தையும் கேலி கூத்தாக்கினார். அதே போல் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை அவர் கொடுத்தாரு. அதனால பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராக இருக்கிறவங்க எல்லாத்தையுமே திட்டி தீர்த்தாரு. அவங்க கொடுக்குற புகார்கள், கம்ப்ளைண்ட் எல்லாத்தையுமே வந்து வச்சுக்கிட்டு இவர் வந்து அப்படியே சோசியல் மீடியாவில் பேசி விட்டுறது, இவர் பாட்டுக்கு பேசி விட்டுறது. தி அதிமுகவினர் எடப்பாடி டீம் வந்து பேசுறதுக்கு பயப்படுற நிறைய விஷயங்களை வந்து சவுக்கு சங்கர்கிட்ட கொடுத்து சவுக்கு சங்கர் வந்து மீடியாக்களை பேசி விடு அப்படின்னு சொன்னோன்னா அவர் மீடியாக்களை வச்சுட்டு அப்படியே பேச ஆரம்பிப்பார். சவுக்கு சங்கர்னால நிறைய பேர் வந்து பொய் குற்றச்சாட்டை சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. இந்த கஞ்சா அடிக்கிறது, பசங்க கெட்டு போகிறது, அலம்பல் பண்ணுறது எல்லா விஷயங்களையும் பற்றி அவர் பேசினார். கடைசியில் இவரே வந்து கஞ்சா கடத்திக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரி தான் காவல்துறை சொல்கிறாங்க. இவர் போன வண்டியிலே கார்லேயே கஞ்சா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் செட்டப்புங்க, அவரெல்லாம் கஞ்சாலாம் குடிக்க மாட்டாருங்க, அவர் சிகரெட்டு தாங்க குடிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளோ பெரிய மனுஷன், அவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறவர் வேவ் சிகரெட்டாக குடிப்பார்.
அது குடிக்கிறது காஸ்ட்லி சிகரெட்டாக இருக்காது, வேவ் சிகரெட்டு ஒரு ஆறு ரூபா, அந்த சிகரெட்டையாக குடிச்சிட்டு இருக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வேவ் சிகரெட்டுக்குள்ளே கஞ்சாவை நல்லா தள்ளி உள்ளே வச்சு இழு இழுன்னு ரூமுக்குள்ளே உட்காந்து இழுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் காவல்துறை சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் நடக்குது. சரி, இவரை வந்து இப்போ காவல்துறை வந்து நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு கொண்டு வெளியே கூப்பிட்டு வரும்போது கூட பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு விஷயத்த பேசுகிறாரு. நான் வந்து ஸ்டாலினும் ஸ்டாலின் குடும்பமும் அநியாயமாக சம்பாதிக்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசினதுக்காக சவுக்கு மீடியாவை மூட வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவர் வந்து அவர் மேலே போட்டிருக்க வழக்கு முதலமைச்சரை இழிவாக பேசினார், அதை பேசினார், இதை பேசினார்லாம் போடல. அவர் வந்து காவல்துறை பெண் காவலர்களை பற்றி அசிங்கமாக பேசினார் அப்படிங்கிறதுக்காக தான் போட்டிருக்கிறாங்க. இப்போ அஞ்சு நாள் அவங்கள வந்து காவலில் எடுத்து விசாரிக்க போகிறாங்க. விசாரிக்கும் போது தான் நிறைய உண்மைகள் வரும். இது மாதிரி அவர் வந்து சப்போர்ட்டாக ஆதரவாக இருந்து பேசின ரெட்ஃப்ளிக்ஸ் ரெட்ஃப்ளிக்ஸ் ஃபெலிக்ஸ் மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து விசாரணை நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சில மூத்த பத்திரிகையாளர்கள் மேலேயும் வந்து சவுக்கு சங்கரோட தொடர்பு இருக்குது, யார் யார்கிட்ட என்னென்ன தொடர்பு அவர் வச்சிருக்கிறாரு, யார் சொல்லி சில விஷயங்களை பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் வாட்ஸ்அப் கால் மூலமாக ரெக்கார்டிங் மூலமாக நிறைய விஷயங்களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது சவுக்கு சங்கர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, அவர் வந்து எப்பயுமே யார் கூட பேசினாலும் அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருவார். ரெக்கார்ட் பண்ணி வச்சு இப்போ அது வேறு அவருக்கு சிக்கலில் மாட்டிக்கிட்டார். இப்போ நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட வந்து சவுக்கு சங்கர் ஃபோன்லேருந்து எடுத்துட்டாங்க. அதனால் வந்து அஞ்சு நாள் காவலில் வச்சு விசாரிக்கும் போது சவுக்கு சங்கர் எந்த விஷயத்துலையும் தடுமாற முடியாது, பொய் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. யார் யார் வந்து சவுக்கு சங்கருக்கு விஷயங்களை கொடுக்குறாங்க, அந்த விஷயங்களை வச்சுக்கிட்டு அவர் பேசுகிறாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இப்போ போலீஸுக்கு கையில் கிடச்சிருக்கு. அதை வச்சு தான் பேச போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம். அஞ்சு நாள் காவல் வந்து நீதிபதி கொடுத்துட்டாரு அப்படின்னா எடுத்து வச்சு உட்கார வச்சு பேசி விசாரித்து முடிவை வந்து சொல்லிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருநாவுக்கரசு, காங்கிரஸில் இருக்கிற திருநாவுக்கரசுக்கு வந்து காங்கிரஸ் கட்சியில் ரொம்ப அதிருப்தியாக இருந்துகிட்டே இருக்கிறார். திருச்சியில் வந்து அவர் நின்று எம்பி ஆனார் கடந்த முறை. அவரை ஜெயிக்க வச்சதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து அமைச்சர் நேரு தான். அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிக்க வச்சார். அவர் திருநாவுக்கரசு வந்து நிறைய இடங்களில் பிரச்சாரத்துக்கு போகவே இல்லை. அமைச்சர் நேரு தன் செல்வாக்கை பயன்படுத்தி அவரை ஜெயிக்க வச்சார். இந்த முறையும் திருச்சியை வந்து தனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அவர் இந்த தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி தொகுதிகளெல்லாம் போகும்போது நிறைய இடங்கள்ல வந்து அவருக்கு வந்து மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இத்தனை வருஷமாக அஞ்சு வருஷமாக இருந்தீங்க, உங்களை ஆளே பார்க்கல, இப்போ வந்து திடீர்னு நீங்கள் தொகுதி பக்கம் வந்துட்டு நீங்கள் வந்து நல்லது பண்ண போகிறேன்னா அஞ்சு வருஷம் நீங்கள் பண்ண நல்லதே எங்களுக்கு தெரியும், நீங்கள் இனிமேல் வராதிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதெல்லாம் வந்து திருநாவுக்கரசுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்பட்டுச்சு. அது இல்லாமல் அமைச்சர் நேரு கூட வந்து முதலமைச்சர்கிட்ட சொன்ன விஷயமா அதுதான், இந்த தடவை வந்து கூட்டணி கட்சி காங்கிரஸுக்கு நம்ம தொகுதியை கொடுக்காதீங்க, கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தோற்று போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருநாவுக்கரசு மனசில் வச்சு தான் அவர் சொன்னார். திருநாவுக்கரசு இது க ரொம்ப இதாக இருந்தார். நான் கட்சியில் எவ்வளோ பெரிய சீனியரு, அரசியல்லே நான் சீனியர், நேருக்கெல்லாம் நான் சீனியர்ப்பா, அதெல்லாம் சொல்லி ஸ்டாலின் கேட்டுருவாரா, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் திருச்சியில் தான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னார். திருச்சிக்கு காங்கிரஸுக்கே கொடுக்கல போ அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் வந்து மதிமுக கொடுத்துட்டார். இந்த மாதிரி சூழ்நிலை மாறினோன்னா திருநாவுக்கரசுக்கு வந்து சரி திருச்சியில் என்னன்னா வேறு தொகுதி இருக்கும்ல, அங்கிட்டு நமக்கு வாங்கிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவரும் இருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் அவருக்கு எங்கேயுமே சீட்டு கொடுக்கல காங்கிரஸ். ஏன்னா முதலமைச்சர் வந்து காங்கிரஸ் மேல் இடத்தோட சொல்லி திருநாவுக்கரசு சீட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா அவர் ஒரு மன வருத்தத்தில் இருந்துகிட்டே இருந்தார். நமக்கு காங்கிரஸ் வந்து நம்மளை ஒதுக்கிருச்சு, நம்மளுக்கு வந்து சரி சீட்டு கொடுக்கல, காங்கிரஸ் தலைவர் பதவியாவது கொடுத்துருக்கலாம்ல, அதையும் கொடுக்கல. இப்போ வந்து கட்சியில் வந்து நம்ம எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குது, எவ்வளோ கட்சியில் அரசியலில் வந்து நம்ம எவ்வளோ பெரிய சீனியர், யார் யாரெல்லாம் பார்த்தோம், எம்ஜிஆரை பார்த்தோம், ஜெயலலிதாவை பார்த்தோம், மிக பிரம்மாண்டமான ஆட்கள் எல்லாம் பார்த்து அவங்களோட அரசியல் செஞ்சுட்டு வந்திருக்கிறோம். நம்மளே வந்து அரசியலில் வந்து கற்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தத்தில் இருந்துக்கிட்டே இருந்தார். இந்த மாதிரி சமயத்தில் தான் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்து திருநாவுக்கரசுக்கு போகுது. ஆனால் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன காங்கிரஸ் கட்சியில் உங்களுக்கான ஒரு மரியாதை அங்கீகாரம் எதுவுமே கொடுக்கலையேண்ணே, என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் வந்து அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். பேச ஆரம்பிச்சோன்னா இவருக்கு ஏற்கனவே ஒரு மனநிலையில் இருந்தார். நம்ம வந்து திரும்பவும் மத்தியில் வந்து பாஜக இருக்குது, பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா பாஜக பக்கத்து தாவிடலாமா நம்ம அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இருந்தார். காரணம் வந்து அவர் பாஜகலேருந்து தான் காங்கிரஸுக்கு வந்தார். அதனால் பாஜக வந்து அவர் ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறனால நம்ம மத்தியில் வந்து திரும்பவும் பாஜக ஆட்சி வரும்போது பாஜகவோட நம்ம சேர்ந்து நம்ம பயணம் பண்ணலாம், நமக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவர் போயிட்டார். இந்த மாதிரி சூழ்நிலையில் தான் விஜயபாஸ்கர் ஃபோன் போட்டு பேசினோன்னே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் அதிமுகவுக்கு வாங்கின, அதிமுக எவ்வளோ பெரிய கட்சி, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் அந்த கட்சியில், நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் எல்லாமே கொடுக்கப்படுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். அது இல்லாமல் அவர் வந்து செய்தியாளர்கிட்ட பேசும்போதெல்லாம் திருநாவுக்கரசெல்லாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, கட்சியில் வந்து அவர் எந்த கட்சியில் நின்றாலும் அந்த கட்சி வெற்றி வந்து அவர் கண்டிப்பாக கொடுக்கும் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி பேசினார். அதை தாண்டி வந்து அவர் கட்சியில் தான் நிற்கணுங்கிற அவசியமே கிடையாது, சுயேட்சை நின்றா கூட அவரால் ஜெயிக்க முடியும். அவர் அந்த மாதிரி ஆளுமை உள்ள ஒரு நபர், அவருக்கு வந்து சீட்டு கொடுக்காம இந்த தடவை காங்கிரஸ் ஏமாத்திருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பித்தார். இதெல்லாம் வந்து திருநாவுக்கரசுக்கு திரும்பவும் நம்ம அதிமுக பக்கத்து போயிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கிருச்சு. எதுக்காக வந்து இந்த மாதிரி விஷயத்த விஜயகுமார் சொல்கிறாரு, விஜயபாஸ்கர் சொல்கிறாரு, திருநாவுக்கரசுகிட்ட பேசுகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சியை வந்து அதிமுக எப்படியோ ஒரு மாதிரி போயிட்டே இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் நமக்குன்னு ஒரு ஆதரவு வேணும். நம்மளால் அறந்தாங்கியில் இருக்கார், நம்ம புதுக்கோட்டையில் இருக்கோம், இந்த பழக்க வழக்கம்லாம் நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டோம்னா இன்னும் கூட நம்ம கொஞ்சம் எடப்பாடி எதுக்கிறதுக்கோ இல்லை எடப்பாடி நம்மளை எது வச்சு செய்கிறதுக்கோ வாய்ப்பு இல்லாமல் இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவர் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தோணுது. திருநாவுக்கரசு விஜயபாஸ்கர் சொல்கிற இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கிட்டு திரும்பவும் அதிமுகவில் வரப்போகிறாரா? அதிமுகவுக்குள்ளே வந்தார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவருக்கான முக்கியத்துவத்தை கொடுக்க முடியுமா? ஏற்கனவே கட்சியில் ஓபிஎஸ்க்கு இருந்த மரியாதை எல்லாமே வந்து அவர் ஒரே நாளில் ஒரு பொதுக்குழுவை கூட்டி தூக்கி போட்டு விட்டாங்க.
அதே சமுதாயத்தை சேர்ந்த இன்னொருத்தரை திருநாவுக்கரசரை கொண்டாந்து கட்சிக்குள்ளே கொண்டாந்து சேர்த்து என்ன பண்ண போகிறாங்க? எடப்பாடி பழனிசாமி அவருக்கான முக்கியத்துவத்தை கொடுப்பாரா? ஏற்கனவே எம்ஜிஆர் காலத்து ஆட்கள் எல்லாம் வேஸ்ட்டு, கட்சியில் அவங்களால பிரச்சனைகள் தான் அதிகமாகிட்டே இருக்குது, அவங்க கட்சிக்காக உழைக்கிறதில்ல, அவங்களுக்காகவும் செயல்படுறதில்ல, இல்லை கட்சியில் இருக்கிறவங்களுக்காகவும் செயல்பட்டு முக்கியத்துவம் கொடுக்குறதே கிடையாது. அவங்க நாங்கள் எம்ஜிஆர் காலத்து ஆள், ஜெயலலிதாவை பார்த்தாலு அப்படி இப்படின்லாம் பேசுகிறாங்க, அவங்களால பிரயோஜனமே கிடையாது, புது நபர்களுக்கு நம்ம வாய்ப்பை கொடுப்போம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கார் இந்த சைடு. இந்த மாதிரி சமயத்தில் விஜயபாஸ்கர் எதுக்காக திருநாவுக்கரசர் திரும்பவும் அதிமுக விட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு? என்னன்னே தெரியலையே, எதுக்காக இந்த மாதிரி வேலையை பார்க்குறாங்க? இருக்கிறவங்கள கட்சிக்குள்ளே இருக்கிறவங்கள வச்சு ஒன்றுமே செய்ய முடியல, அவங்கனால பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி கட்சிக்குள்ளே இருந்து அவங்கள எல்லாம் துரத்தி விட்டாரு. சசிகலாவை துரத்தி விட்டாரு, டிடிவியை துரத்தி விட்டாரு, ஓபிஎஸ்ஸை துரத்தி விட்டாரு. இப்போ வந்து திருநாவுக்கரசிட்ட கெஞ்சி திருநாவுக்கரசை வா வான்னு சொல்லி விஜயபாஸ்கர் மூலமாக எடப்பாடி பழனிசாமி கூப்பிடுறது எப்படி இருக்குது? ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற மாதிரி தானே தோணுது. அதிமுகவே வந்து தேர்தல் முடிவுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில குழப்பங்கள் பஞ்சாயத்துகள்லாம் ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க.